முக்கிய செய்தி, திருப்பரங்குன்றம் வழிபாட்டு தலம் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன் வணக்கம். தற்பொழுது திருப்பரங்குன்றம் வழிபாட்டு தலங்கள் தொடர்பான வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடி செய்திருப்பதாக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவில் உள்ள சாராம்சங்கள் என்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் சலோமி. திருப்பரங்குன்றம் வழிபாட்டு தலம் குறித்த அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் வழிபாட்டு தலங்கள் குறித்த வழக்கு உயர்நீதிமன்றங்களில் விசாரணை செய்யக்கூடாது என்ற உத்தரவை சுட்டிக்காட்டி நீதிபதிகள் நிசாபானு, ஸ்ரீமதி ஆகியோர் அடங்கிய அமர்வு உத்தரவில் தெரிவித்துள்ளனர். திருப்பரங்குன்றம் பகுதியில் உள்ளவர்கள் சண்டையிடவில்லை என்றாலும் நீங்கள் சண்டை போட வைத்து விடுவீர்கள் போல ஏன் இதுபோன்ற வழக்குகளை தாக்கல் செய்கிறீர்கள் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்து தர்ம பரிஷத் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்திருந்தன. அதில் திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க வலியுறுத்தி இந்து அமைப்பின் சார்பில் பிப்ரவரி நாலில் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டது. இதற்காக அனுமதி கோரியிருந்த நிலையில் பிப்ரவரி இரண்டாம் தேதி சட்டம் ஒழுங்கு காரணமிட்டு அனுமதி மறுக்கப்பட்டது. பொதுமக்கள் யாரும் அதில் கலந்து கொள்ள வேண்டாம் எனவும் அதன் மீறி வருபவர்கள் மீதும் அவர்களுடைய வாகனங்கள் மீதும் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஏற்கத்தக்கதல்ல. அதோடு மதுரை மாவட்ட ஆட்சியர் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காரணம் காண்பித்து ஒன் ஃபார்ட்டி போர் தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். கோவிலுக்கு வரும் பக்தர்களை தடுக்கும் விதமாக காவல்துறையினர் பிறப்பித்த செய்தி அறிக்கையும் ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என பல்வேறு மனுக்கள் தனித்தனியாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த வழக்குகள் நீதிபதிகள் நிசாபானு, ஸ்ரீமதி அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. மனுதாரர்கள் தரப்பில் இரு தரப்பினரும் திருப்பரங்குன்றம் மலையை உரிமை கூறுவதாக சண்டையிட்டு வருவதால் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டாட கொண்டு வரலாம் என தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் பகுதியில் உள்ளவர்கள் சண்டையிடவில்லை என்றாலும் நீங்கள் சண்டை போட வைத்து விடுவீர்கள் போல என தெரிவித்து இதுபோன்ற வழக்குகளை தாக்கல் செய்து சண்டையிட வைத்து விடாதீர்கள் என தெரிவித்த கருத்து தெரிவித்த நீதிபதிகள் வழக்கில் இடையீட்டு மனு தாக்கல் செய்தவர்கள் தரப்பிலும் வழிபாடு தலங்கள் தொடர்பான வழக்குகளை இந்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழ வழிபாடு தலங்கள் குறித்த வழக்குகளை உச்ச உயர்நீதிமன்றம் விசாரிக்க இயலாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது என வாதிடப்பட்டது. இதனை பதிவு செய்த நீதிபதிகள் வழிபாட்டு தலங்கள் குறித்து உச்சநீதிமன்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.